குட்டீஸ், உங்களுக்கு நான் குரங்கை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். குரங்கு ரொம்ப சேட்டை பண்ணும், உங்களுக்கே தெரியும் இல்லையா? அது மரத்துக்கு மரம் தாவி தாவி குதிச்சு குதிச்சு விளையாடிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரம் கூட சும்மாவே இருக்காது. அது கண்ணில் ஏதாவது பட்டா பறித்து சாப்பிட்ரும் இல்லையா? அந்த குரங்கை பற்றி உங்களுக்கு ஒரு அழகான பாட்டு பாட போகிறேன். குரங்கு நல்ல குரங்கு, குற்றாலத்து குரங்கு, மரத்தின் மீது ஏறும், மலையின் உச்சி சேரும், பொட்டு கடலை பொறுக்கும், பொருளை எல்லாம் இறைக்கும், குட்டி கரணம் போடும், கொம்பை கண்டால் ஆடும். குரங்கு செய்யற சேட்டைய இப்ப எல்லாரும் இந்த பாடலை கேட்டோம்ல? இந்த பாட்டை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? ரெடியா குட்டீஸ்?
குரங்கு நல்ல குரங்கு, குற்றாலத்து குரங்கு, மரத்தின் மேலே ஏறும், மலையின் உச்சி சேரும், பொட்டு கடலை பொறுக்கும், பொருளை எல்லாம் இறைக்கும், குட்டி கரணம் போடும், கொம்பை கண்டால் ஆடும். குரங்கு நல்ல குரங்கு, குற்றாலத்து குரங்கு, மரத்தின் மேலே ஏறும், மலையின் உச்சி சேரும், பொட்டு கடலை பொறுக்கும், பொருளை எல்லாம் இறைக்கும், குட்டி கரணம் போடும், கொம்பை கண்டால் ஆடும். மியா மியா பூனைக்குட்டி, யாரை தேடும் பூனைக்குட்டி? நத்தையாரே நத்தையாரே எங்கே போறீங்க? நாலு காத தூரம் நானும் நடக்க போறீங்க.
1 2 3 ஒன்றாய் நாமும் ஆடிடுவோம். 4 5 6 என நாளும் புத்தகம் படித்திடுவோம்.